அஸ்ஸலாமு அலைக்கும். அட்வைஸ் பண்றவன் பெரும்பாலும் வாழ்க்கையிலே தோத்து போனவனாக தான் இருப்பான். அட்வைஸ் ஏன் பண்ணுறான்னா அவன் மாதிரி இன்னொருத்தவன் தோத்து போயிடக்கூடாதுன்னு தான். அது தெரியாமல் கேவலமாக பார்க்காதீங்க. பாசம் வைப்பது தவறில்லை. பாசத்தின் அருமையே தெரியாதவர்கள் மீது வைப்பது தான் மிக தவறு. முடிந்த பக்கம் என்று எதுவும் இல்லை. தொடரும் என்பதும் நிலையில் இல்லை. தேடல் என்பது மட்டும்தான் மாற்றம் கொண்டு வரும். வெற்றியை விட தோல்விக்கு பலம் அதிகம். வெற்றி சிரித்து மகிழ வைக்கும். தோல்வி சிந்தித்து வாழ வைக்கும். வாழ்க்கையில் விலை மதிக்க முடியாத அனுபவங்களையும் பாடங்களையும் நமக்கு கற்றுக் கொடுப்பது பள்ளிக்கூடங்களோ கல்லூரிகளோ அல்ல. பணமில்லா வாழ்க்கையும் பசித்த வயிறும் உடைந்த மனமும் தான். உடன் இருப்பவர்கள் மட்டும் உறவுகள் ஆகிவிட முடியாது. எங்கேயோ இருந்து கொண்டு நமக்கு ஒன்று என்றால் துடிக்கும் ஒவ்வொரு உள்ளமும் உண்மையான உறவுகள். அஸ்ஸலாமு அலைக்கும்.